1. அகத்தியம் (காமிக ஆகமம்). அகம் அப்படின்னா உடம்புக்குள்ள இருக்கிற உள்ள பக்கம். அந்த அகத்தோட அழகு முகத்தில் தான் தெரியும். முகம்தான் உடம்புக்கே அடிப்படை. அதுல 8 அறிவு குளங்களும் இருக்கு. ஒரே ஒரு அறிவு புனல் உள்ளே புகுந்தா அந்த அனல் நீரா மாறி அந்த 8 குழியையும் நிரப்புது. அதுக்கப்புறம் அதோட மீதி கீழே சரிந்து போய் பெரிய உடல்களா உருவாகுது. அதுதான் அமிர்த மாதிரி தோன்றி பின்னாடி உப்பு கடலை போல மாறுற நிலை. இதெல்லாம் ஆசையால நடக்கிற மாற்றம்னால இதுக்கு காமம்னு பேர். இதை இயக்கிற சக்தியையே காமிக இயல்னு சொல்லுவாங்க. இந்த சக்தியை காமாட்சின்னு அழைப்பாங்க. அவங்க கணவன் ஏகாம்பரம். அந்த இடமே இப்போ காஞ்சின்னு சொல்லப்படுறது. நடுவு நில்லாம இவ்வுலகம் சரிந்து போகுது. எம்பெருமான் நடுவுல இருக்கும் அங்கி அகத்தியா நீ போ. இந்த குழப்பம் நீக்க முன்னாடியே இரு. திருமூலர் திருமந்திரம் 323. பெரிய ஐம்பூதங்களில் நடுப்பகுதி தீ. அதுதான் நம சீவயில் இருக்கும் சி. அந்த தீக்குள்ள ஒளியும் சூடும் கிடைக்க காரணம் சிவபெருமான். அவங்கறவே உருவங்களுக்கு காரணமான ஒரு திறன். அதனால தான் விண்ணுலகத்தவர்லாம் சிவனிடம் போய் சொல்றாங்க, உலகம் தென்பக்கம் உயர்ந்து வடபக்கம் தாழ்ந்து சமநிலை குலைஞ்சு போகுது, இத காத்திடணும் இன்னு. அப்போ சிவன் சொல்றார், அகத்தியா, நீ படிப்பு பண்ணியும் பழக்கம் பண்ணியும் உண்மை உயர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுன்னா டூ முழுக்க ஆராய்ந்து அங்கே இருக்கிற தீ சக்தியை வடபக்கத்துக்கு கொண்டு போய் நிலை சரி பண்ணுன்னு அனுப்புறார். அந்த அங்கி தீயை வளர்க்கிறவனே அகத்தியர். அங்கி உதயம் செய்யற சக்தியோட மேல் பக்கம் அவர் நிலைநிறுத்துறார். அதே அங்கி உதயம் சக்தியை வடபக்கத்துக்கும் கொண்டு சென்று சமநிலை உருவாக்குற திறமை உடையவர். திருமூலர் திருமந்திரம் 324. நாம் தினம் தினம் சிவபூஜை பண்ற போதுதான் அகம் சாம்பிராணி பாத்திரத்துல நெருப்பு வைக்கிறோம். அதுல இருந்து வரும் புகையறை முழுக்க பரவி அப்பாத்திரத்தையே மறந்துவிடும். அதே மாதிரி விளக்கில எரியிற ஒரு ஒளியை அதை சூழ்ந்திருக்கும் பெரிய ஒளி மறந்துவிடும். அதே மாதிரி கம்பன் உருவாக்கின பாத்திரம் ராமன். ஆனால் நாமெல்லாம் அவனை மட்டும்தான் போற்றி வழிபடுறோம். கம்பனை மறந்து போயிடுறோம். வள்ளுவன் எழுதிய குறளுக்கு இல்லாத மரியாதை வள்ளுவனுக்கே கிடைக்கல. பகவத்கீதையை எழுதியது வியாசர். ஆனா எல்லாரும் கண்ணன் சொன்னதுன்னு தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட நம்ம மனநிலைதான் உலகம் படைத்துள்ள ஆண்டவனை மறந்து அவன் படைத்த பொருள்களையே நாம் பார்த்து மகிழ்ந்து ஏமாறுறோம். ஆனா உண்மையா பார்த்தா அவனை நினைப்பதே உலகம்னு புரிஞ்சா இறைவனும் அவன் இயக்கமும் ஒன்றுன்னு புரியும். அதனால வடக்கு தெற்கு பாகுபாடு பண்ணி பேசுறது முழுக்க அறியாம. நீர் மறைவில் இருக்கும் மேற்பக்கம் கூட மேகம் சூழ்ந்திருக்கும். வடக்கு பக்கமோ பெரும் பனி சூழ்ந்து உறைஞ்சிருக்கும். தெற்கிலும் அதே நிலைதான். நடுவுல இருக்கிறவர்தான் சமநிலையில் இருப்பவர்கள்.